நம்ம வீட்டு பிள்ளைகள்ட்ட இன்னொரு சிக்கல் பண்ணுங்க, மாடர்ன் பேரண்டிங்கிற பேர்ல பிள்ளைகளுக்கு கஷ்டம் தெரியாமல் வளர்க்கணும். உருப்படவே உருப்படாது. நான் சொல்றேன், பிள்ளைகளுக்கு நீங்கள் கஷ்டத்தை காட்டணும். அப்பதான் அதோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். உங்கள் வளர்ப்பு முறையில் இருக்கக்கூடிய சிக்கலை முதலில் உணருங்கள். கஷ்டம்னாவே என்னன்னு அந்த பிள்ளைக்கு நீங்க காட்டலைன்னா அந்த பிள்ளை அப்புறம் பொறுப்பு இல்லாம இருக்கான். எப்படி பொறுப்பா இருப்பான்? I am comfortable, நான் கேட்பது கிடைக்கிறது, கேட்பதற்கு முன்னாலேயே கிடைக்கிறது, சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்லா இருங்க, ஆசம் அப்படின்னு போக வேண்டியது. அப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? புள்ள பொறுப்பு இல்லாம இருக்கு, எப்படி பொறுப்பா இருப்பான்? இப்படித்தான் இந்த பணம் வருகிறது என்று தெரியாத ஒரு பிள்ளை எப்படி பொறுப்பாக இருக்க முடியும்? இவ்வளவு சிரமத்திற்கு நடுவில் தான் நான் படிக்கிறேன் என்று உணரக்கூடிய ஒரு பிள்ளை கட்டாயமாக சரியா இருக்கும். ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? நம்ம புள்ள மனம் வருந்தக்கூடாது, கஷ்டப்பட்டு மனம் வருந்தட்டும். அந்த பிள்ளை உங்க வீட்டுக்குள்ளேயே கடைசி வரைக்கும் வாழ போறது இல்லை, உங்களோட ஃப்ரிட்ஜில் வச்சு வளர்க்கல, இந்த சமூகத்துக்குள்ள தானே கொண்டு வர போறீங்க. எல்லா மன வருத்தங்களையும் சந்திக்கட்டும். அந்த வயசு வர்றப்ப அவங்களுக்கு அதை புரிய வைங்க. எந்த கஷ்டத்துக்கு நடுவில் இந்த வாழ்க்கை நடக்குதுன்னு பிள்ளைகளுக்கு நீங்களால புரிய வைக்க முடியாம போனா அந்த பிள்ளைகளால உணரவே முடியாது. அதை பண்றது இல்ல, பொறுப்பா இல்லான்னு சொல்றீங்க. எப்படி பொறுப்பா இருப்பான்? அது ஏழு எட்டு பிள்ளை இருந்தப்ப நம்ம சொல்லிட்டோம். இப்ப ஒத்த புள்ள, ரெட்ட புள்ள, ஐயோ புள்ள மனங்கோணாம இருக்கட்டும், கோணட்டும். அதுதான் நீங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போற மிக முக்கியமான வாழ்க்கை பாடம். பணம் என்பது எளிதில் வருவதன்று என்பதை உணர வைப்பதுதான் ஒரு பெற்றோர் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பெரிய பாடம். அப்பாக்கள் அதுல கொஞ்சம் பரவாயில்ல, அம்மாக்கள் ரொம்ப மோசம். ஒண்ணு தெரியப்படாது. அதுவும் ஆம்பளை பிள்ளைகள் ஒண்ணும் தெரியப்படாது. நேரா போய் இவங்களே புருஷன்கிட்ட சொல்லிடு, ஒண்ணும் சொல்லாதே புள்ள அப்செட் ஆயிடுவான். ஆ, அவர் அப்படியே பாவம் நாட்டை தாங்கி நிக்கிறாரு, அப்செட் ஆயிடப்படுறாரு. நீங்களாக உங்கள் பிள்ளைகளுடைய மனநிலையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். உங்க பிரச்சனை சொன்னா அவன் ஹேண்டில் பண்ணுவான். ஓ, என் நிலைமை இதுவா, அவனா உணருவான். ஒருத்தனை திருத்துறதுக்கும் புரிய வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. புரிய வச்சா அவனா திருந்துவான். நீங்க அவனை திருத்த ட்ரை பண்றீங்க, புரிய வைக்க ட்ரை பண்ணுங்க. புரிய வைக்கிறதே இல்லையே, எதையுமே சொல்ல விடுறது இல்லையே. அப்பாக்கள்கிட்ட யோசிச்சு பாருங்க, அப்பாக்கள்கிட்ட ஒரு கிராமர் இருக்கு, அம்மாக்கள் அதை ஃபாலோ பண்ணணும். மதர்ஸ் டே அன்னைக்கு இதை பயப்படாம சொல்றேன், அப்படின்னா பாத்துங்க. ஒரு நூறு ரூபாய் காசை ஒரு ஆண் பிள்ளைகிட்ட கொடுக்க அப்பா அஞ்சு தடவை டைம் எடுப்பார், கொடுக்க மாட்டார். உங்க அப்பாவும் அப்படிதான், நீங்களுமே கூட அப்படிதான். பொம்பளை பிள்ளைங்க கிட்ட பொசுக்குன்னு கொடுப்பாங்க, அது வேற கதை, அது தனி கதை. இதேன்னு சொல்றேன். அப்புறம் ஆ அவன் பணம் கேட்கறான், நீங்க கொடுப்பீங்க, அப்பா கொடுக்காட்டின்னா நான் கொடுக்குறேன். அப்படி இல்லை. ஒரு நூறு ரூபா காசு எப்படி வருதுங்கிறத ஒரு ஆண் பிள்ளை உணர்கிற போது மட்டும்தான் அவனால் அடுத்து இந்த குடும்பத்தை எடுத்து நடத்த முடியும் என்று ஒரு தந்தை நம்புகிறான். நூறு ரூபா காசு விஷயம் இல்லைங்க, நூறு ரூபா வர்றது ஈஸி இல்லைன்னு புரிய வைக்கிறதா விஷயம். ஆனா நீங்க அதை தாண்டி புரியும், ஐயோ புள்ள சிரமப்பட்டுருப்போம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவனுக்கு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கு, நீங்க கொடுக்கலாம், ஃப்ரெண்டு தருவான், அட்ஜஸ்ட் பண்ணுவானுங்க, ஹேண்டில் பண்ணுவானுங்க. பத்து ரூபால வாழ்றது எப்படி, நூறு ரூபால வாழ்றது எப்படி, ஆயிரம் ரூபால வாழ்றது எப்படின்னு தெரியணும். ஐம்பது ரூபாய்க்கு வாழ்றது எப்படி, நூறு ரூபாய்க்கு வாழ்றது எப்படின்னு தெரியணும். இருக்கும்போது செலவு பண்ண தெரியணும், இல்லாத போது இறுக்கி பிடிக்க தெரியணும், இருக்கும் போது பத்திரப்படுத்த தெரியணும், இல்லாத போது நம்பிக்கையோடு இருக்க தெரியணும். அந்த படிப்பை தான் நீங்க கொடுக்கணும். நீங்க கடைசியில் என்ன பண்ணி போறீங்க? ஒன்னே ஒன்று தான் சொல்றீங்க, சம்பாதிக்கலாம் ரோட்ல நிப்ப, சம்பாதிக்கலாம் ஒருவே மதிக்க மாட்டான், சம்பாதிக்கலன்னா சோத்துக்கு சிங்கி அடிப்பேன், சம்பாதிக்கலாம் சொந்தக்காரன் வரமாட்டான். அப்படி ஒரு சொந்தக்காரனே வேணாங்கிறேன் நான். நான் சம்பாதிச்சா தான் நீ என்கிட்ட வருவேனா, நான் எதுக்குடா அவனோட இருக்கணும்? எந்த சூழ்நிலையிலும் என்னோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் எனக்கு போதும். சம்பாரிச்சா தான் வருவேன், என்ன ஊருக்கா சம்பாதிக்க முடியும்? அப்ப நம்ம வளர்ப்பு முறையில எங்கேயோ மாறிட்டோம். நம்ம அப்பா அம்மாக்கள்கிட்ட நம்ம எங்கேயோ மிஸ் அவுட் பண்றோம்.
இன்டர்நெட்ல ஒரு வீடியோ இருக்கு, போய் பாருங்க. ஒரு ஒட்டகச்சிவிங்கி ஒரு குழந்தைய பெற்றெடுக்கும். நம்ம உயரத்துல இருந்து விழுகும், பார்த்துருக்கீங்களா? புதக்கணும். ஒட்டகமோ ஒட்டகச்சிவிங்கி எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அந்த குழந்தை விழுந்தவொடனே பார்த்தீங்களா, அது கால்லாம் ரொம்ப ஒல்லியா இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? ரொம்ப ஒல்லியா இருக்கும், வெட வெடன்னு தான் இருக்கும் அந்த ஒட்டகச்சிவிங்கி ஏற்கனவே. அது விழுந்த உடனே நாவால் அப்படியே தடவி தடவி கொடுக்கும். ஓகே, இந்த அம்மா ஒட்டகத்தை ஒரு அப்பா மைண்ட் செட் வச்சுங்க. அந்த மைண்ட் செட் வந்து அப்பா மைண்ட் செட். நாவால தடவி கொடுக்கும், கொஞ்ச நேரம் அப்படியே இது பண்ணும். ஒரு ஒரு நிமிஷத்துல பாத்தீங்கன்னா அந்த காலால அந்த பிறந்த குட்டி ஒட்டகச்சிவிங்க உதைக்க ஆரம்பிச்சிருது. பட்டு பட்டுன்னு உதைக்கும். நமக்கு பக்குன்னு இருக்கு, என்னடா பிறந்த குழந்தை அதை போட்டு உதைக்குதே, இரக்கமற்ற தாய் அப்படின்னு தோணும். லேசா உதைக்கும், அப்படியே அது தடுமாறும், திரும்ப உதைக்கும். அப்படியே அடி தாங்க முடியாம இந்த குட்டி ஒட்டகச்சிவிங்கி எந்திரிச்சு லேசா நிற்கும். பிறந்த ஒட்டகச்சிவிங்கி திரும்ப லேசா தட்டும், விழுகும், திரும்ப எந்திரிக்கும், திரும்ப லேசா தட்டு விழுகும், திரும்ப விட்டோன்னே திரும்ப அப்படியே விழுந்தவொடனே திரும்ப தடவி கொடுக்கும், திரும்ப தட்டும், திரும்ப எந்திரிக்கும், திரும்ப கீழே விழும், திரும்ப எந்திரிக்கும். பாவமா இருக்கும் பார்க்க. அஞ்சு நிமிஷத்துல அந்த தாய் ஒட்டகச்சிவிங்கி நடந்து போகும், கூடவே அந்த குட்டி ஒட்டகச்சிவிங்கி நடந்துரும். பிறந்த குழந்தை ஒரு மணி நேரத்துக்குள்ள கூட நடந்து போகும். பார்க்க பாவமா தான் இருக்கு, ஆனா அது அந்த பாவத்தை பார்க்காது. காடுங்கிறது விலங்குகள் நிறைந்த, கொடூரமான விலங்குகள், சிங்கம் புலின்னு வேட்டையாடக்கூடிய விலங்குகள் நிறைந்த ஒரு இடம். எல்லா நேரமும் என்னால உன்னை காவந்து பண்ண முடியாது. இப்ப அடுத்த நிமிஷம் ஒரு புலியோ சிங்கமோ உன்னை வேட்டையாட வந்தா ஓடணும், அதுக்கு நீ உடனே நடக்கணும், அதுக்காக நான் உன்னை உதைக்கிறேன். அதுதான் அப்பா மனசு.